திருச்சிற்றம்பலம். அந்தர்யாக பூஜைக்கு வேண்டிய பூஜா திரவியங்கள் சேகரிக்கும் முறை இது எனவும், இப்பூஜை இன்றியமையாது வேண்டப்படும் எனவும் கூறப்படுகின்றது. சிவஞான சித்தியாரில் வருகின்ற ஒரு திரு விருத்தம். அந்தர்யாகம் தன்னை முக்தி சாதனமா அறைந்திடுவர் அதுதானும் ஆன்மசுத்தியாகும். கந்தமலர் புகை ஒளி மஞ்சனம் அமுது முதலா கண்டனையெல்லாம் மனத்தால் கருதிக் கொண்டு சிந்தைதனில் அர்ச்சிக்க சிவனை ஞானத்தால் சிந்திக்க சிந்திக்க தர்ப்பணத்தை விளக்க வந்திடும் அவ்வொளி போல மருவி அரன் உளத்தே வர வர வந்திடுவன் பின் மலமானது அறுமே. கந்தம், மலர், புகை, ஒளி, மஞ்சனம், அமுது முதலாக கண்டனையெல்லாம் மனத்தில் கருதி கொண்டு சிந்தைதனில் சிவனை ஞானத்தால் அர்ச்சிக்க சிந்திக்க சிந்திக்க தர்ப்பணத்தை விளக்க வந்திடும் அவ்வொளி போல அரன் உள்ளத்தே மருவி வர வர வந்திடுவன் பின் மலமானது அறுமே. அதுதானும் ஆன்ம சுத்தியாகும். அந்தர் யாகம் தன்னை முக்தி சாதனமா அறைந்திடுவர் என்று இந்த திருவிருத்தத்தை கொண்டு கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். இதற்குரிய பொழிப்புரை சிவஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரிய பெருமான் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்ற நூலிலிருந்து. இதற்கு திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவகோட்டை சிவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ முத்தையா பிள்ளை அவர்கள் எழுதிய பொழிப்புரை பின்வருமாறு. மேற்கூறிய அந்தர்யாக பூஜை செய்யும் இடத்து சந்தனம், புஷ்பம், தூபம், தீபம், திருமஞ்சனம், திரு அமுது முதலிய பூஜா திரவியங்களெல்லாம் மனத்தால் கற்பித்து கொண்டு அபிஷேகம், அலங்காரம், தூபம், தீபம், ஆராதனை, நைவேத்தியம் முதலியனவும் மனத்தால் செய்து ஆன்மாவினிடத்தில் சிவனை ஞானத்தால் அர்ச்சித்தலும் ஹோமித்தலும் தியானித்தலும் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய செய்ய கண்ணாடிக்கு பொடியிட்டு விளக்க விளக்க ஒளி மேலிட்டு மாசு நீங்குமாறு போல அச்சிவம் உள்ளத்தில் மேலிட்டு மேலிட்டு விளங்கித் தோன்றும். தோன்றவே பின்னர் மலம் பற்றறக் கழியும். அங்ஙனம் கழிதல் ஆன்ம சுத்திக்கு ஏதுவாகும். ஆதலால் இப்பூசையை முக்தி சாதனமாக அறிக என்பர். ஆன்ம சுத்திக்கு ஏதுவாகும் என்பதனை ஆன்ம சுத்தியாகும் என ஒற்றுமை பற்றி காரணத்தை காரியமாக உபசரித்தார். மலம் அறுதல் காரணம், ஆன்ம சுத்தி காரியம். அதுதானும் என்ற விடத்து வரும் உம்மை சிறப்பு உம்மை. கந்த மலர் புகை ஒளி மஞ்சனம் அமுது முதலா கண்டனவெல்லாம் மனத்தால் கருதி கொண்டு சிந்தைதனில் அர்ச்சிக்க என்ற அனுவாதத்தால் அவற்றை அங்ஙனம் கற்பித்துக் கொள்ள வேண்டும் என்பது பெறப்பட்டது. கருதிக்கொண்டு என்பது அனுவாதம். இந்த அந்தரியாக பூஜையினையே திருநாவுக்கரசு சுவாமிகள் காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணியிலிங்கமாக நேயமே நெய்யும் பாலா நிறைய நீரமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்ற இக் காட்டினோமே எனவும், உடம்பெனும் மனையகத்து உள்ளமே தகழியாக மடம்படும் உணர் நெய் அட்டி உயிரெனும் திரி மயக்கி இடம்படு ஞானத்தீயால் எரிகொள இருந்து நோக்கில் கடம்பமர் காளை தாதை கழலடி காணலாமே எனவும் தமிழ் மறையில் கூறியருளியதும் என்க. சிந்திக்க சிந்திக்க என்றவற்றுள் முன்னையது ஹோமித்தல், பின்னையது தியானித்தல். திருச்சிற்றம்பலம்.